السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் நம்முடைய ஜமாத் சார்பாக இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த இரத்த தான முகாம் நம்முடைய கிளையில் மட்டும் நாளைக்கு நடக்கலை. அல்லாஹுடைய கிருபையினால தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல நூற்றுக்கணக்கான கிளைகளில் நாளைக்கு நடக்க இருக்கு. இந்த இரத்த தான சேவை என்பது ஒரு மகத்தான சேவை. அதாவது ஒரு உயிரை வாழ வைக்கக்கூடிய ஒரு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சேவை. இதை செய்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், எல்லோரும் இருந்து போற மாதிரி நாமளும் இருந்துட்டு போயிடலாம். ஆனா நாம் அப்படி இருக்கல. நம்மால் முடிந்த அளவுக்கு பிற மக்களுக்கு எப்படியெல்லாம் உதவ முடியுமோ அந்த வகையில நம்முடைய ஜமாத் ஏராளமான சமுதாய பணிகளையும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அந்த பணிகளையும் நாம் செய்து வருகிறோம். இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவனை வணங்கி வழிபடக்கூடிய ஏராளமான வணக்க வழிபாடுகள் இருந்தாலும் அதோடு சேர்த்து இந்த மார்க்கத்தில் உங்களோடு வாழக்கூடிய சக மனிதர்களுக்கு, உங்க பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய அண்டை வீட்டாருக்கு, உங்களுடைய தெருவில் இருக்கக்கூடிய உங்களுடைய அந்த நண்பர்களுக்கு, உங்க சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நீங்களும் உதவி செய்து வாழ வேண்டும். கண்டும் காணாமல் போய்விடக்கூடாது. அவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்கிறது, நமக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்லி காட்டுகிறது.
அதனால தான் இந்த காரியத்தை பண்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த இரத்த தான முகாம் என்பது இன்னைக்கு பல நூற்றுக்கணக்கான கிளைகள்ல நடக்கிற மாதிரி ஏராளமான இடங்கள்ல பல நாட்களாக பல வருடங்களாக நாம் நடத்திட்டு வரோம். இது மட்டும் இல்ல, ஒரு அவசர தேவை என்றால், ஒரு ரத்தம் வந்து ஒருத்தருக்கு அவசரமான தேவையா இருக்குது, அவருடைய அறுவை சிகிச்சை வந்து அந்த ரத்தத்துக்காக நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு நிலை இருக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய ஜமாத்தையோ பிற அமைப்புகளையோ அவர்கள் என்ன செய்வாங்க, அந்த நேரத்தை தொடர்பு கொள்வாங்க. அப்ப அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யறோம், எப்படியாவது அந்த மனுஷருடைய உயிரை வந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு ரத்தத்தை என்ன செய்யறோம், நம்ம ஏற்பாடு பண்றோம். அங்க போய் நின்று பார்த்தா அவர் யாரா இருப்பாரு, வேற ஒரு மதத்தை சேர்ந்தவரா இருப்பாங்க. இல்ல இவர் வேற மதத்தை சேர்ந்தவர், அதனால நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? ஒரு காலம் சொல்ல மாட்டோம். ஏன்? அது ஒரு உயிர். அந்த உயிருக்கு உதவி செய்வது என்பது இஸ்லாத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. மன் அஹியாஹா ஃபக அன்னமா அஹின்னாச ஜமியா, யார் ஒரு மனிதரை வாழ வைக்கிறாரோ அவர் எல்லா மனிதர்களையும் வாழ வைத்தவர் போல ஆவார் என்று அல்லாஹ் என்ன செய்றான், திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப உயிரைத்தான் பார்க்கணுமே தவிர அவன் இந்த மதத்தை சேர்ந்தவன், அவன் அந்த சாதியை சேர்ந்தவன், இவன் நமக்கு எதிரானவன் என்பதையெல்லாம் ஒரு காலம் பார்க்க கூடாது என்று என்ன செய்கிறது இஸ்லாம் சொல்லுகிறது. அதனால தான் இந்த இஸ்லாத்தை நோக்கி நிறைய பேர் என்ன செய்யறாங்க, சாரசரியா வந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய உள்ளத்துல ஒரு மாயையை வந்து என்ன செய்ய ஊட்டி வச்சிருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் என்று சொன்னால் காட்டு மிராண்டிகள், அவர்கள் ரத்தத்தை சிந்துவார்கள், ரத்தத்தை ஓட்டுவார்கள் என்று என்ன செய்யறாங்க, ஒரு மாயையை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனா இது போன்ற நிகழ்வுகளை அந்த மக்கள் பார்க்கக்கூடிய நேரத்துல, பாய் உங்களை நாங்க என்னமோ நினைச்சோம் பாய், நீங்க வந்து மோசமானவன நினைச்சோம், நீங்க ரத்தத்தை ஓட்டக்கூடியவங்களை எங்களுக்கு பாடம் படிச்சு வச்சு தந்திருக்கிறாங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எதிராக நாங்க நடக்கிறோம், ஆனா நீங்க வந்து ரத்தம் கொடுக்குறீங்கன்னு சொன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு செயல் அப்படின்ட்டு என்ன செய்யறாங்க, இஸ்லாத்தை கவர்ந்து அதை நோக்கி வரக்கூடிய மக்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இது போன்ற மனித நேயத்தை பறைசாற்றக்கூடிய, மனிதர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஏராளமான காரியங்களை இஸ்லாம் என்ன செய்கிறது, நமக்கு சொல்லித் தருகிறது. அதுல சில விஷயங்களை மட்டும் சொல்றானே, எந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மார்க்கத்துல பிற மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நமக்கு சொல்றான் பாருங்களேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தி புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு 13வது செய்தியாக. லா யுமினு அஹதக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்புல் லி நஃப்ஸிஹி. உங்களில் ஒருவர் தமக்கு விரும்புவதையே தம்முடைய சகோதரனுக்கும் விரும்பாதவரை அவர் இறை நம்பிக்கை கொண்டவராக மாட்டார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. என்ன இதுல சொல்றாங்க, நீ என்ன விரும்புவியோ, உனக்கு என்ன பிடிக்குமோ அதை என்ன செய்ய, பிறருடைய சகோதரருக்கு நீ என்ன செய்ய விரும்பு. அப்படி விரும்பாத வரை நீ ஒரு காலும் இறை நம்பிக்கை கொண்ட அந்த லிஸ்ட்ல வர முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா புகாரில 7376வது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. லா யர்ஹமுல்லாஹு மல்லா யர்ஹமுன்னாஸ், மனிதர்களுக்கு கருணை காட்டாதவனுக்கு அல்லாஹ் கருணை காட்ட மாட்டான். எவ்வளவு பெரிய ஒரு தத்துவம் பார்த்தீங்களா? சாதாரணமா இது கடந்து போயிட முடியாது. உங்க கண் முன்னாடி ஒருத்தன் கஷ்டப்பட்டு இருக்காங்களே, அவனுக்கு கருணை காட்டி அவனுக்கு அந்த நேரத்துல நீங்கள் உதவி செய்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கருணை உங்கள் மீது வரும். அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான், கருணை காட்டுவான் என்று இந்த செய்தியிலிருந்து நாம் என்ன செய்யறோம், விளங்கிக் கொள்ள முடிகிறது. அதே மாதிரி அன்புக்குரியவர்களே, இது மாதிரியான நல்ல கர்மங்கள் நல்ல காரியங்கள் செய்வது எதற்காக? ஏதாவது உலகத்துடைய ஆதாயத்துக்காகவா, இல்ல பேருக்காகவா, இல்ல என்ற புகழுக்காகவா, இல்ல இந்த மார்க்கத்துல மக்கள் எல்லாம் கூட்ட கூட்டமா வர வேண்டும் என்ற அந்த மாதிரி ஒரு நோக்கத்துக்காகவா? அதுவும் கிடையாது. ஒரே நோக்கம்தான், அல்லாவின் மீது கொண்ட அன்பின் காரணமாகத்தான் மூமின்கள் இது மாதிரியான காரியங்கள் செய்வார்கள். என்ன நினைக்கிறான் குர்ஆன்ல பல இடங்களை சொல்லி காட்டுறான். நீங்க பார்க்கலாம், சூரா இன்சான் அல்லாஹ் பேசுவான், ஓ யுத்இமுன அத்தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யதீமன் வ அசீரா. அவன் மீது கொண்ட அன்பின் காரணமாக, அல்லாஹ்வின் மீது கொண்ட அன்பின் காரணமாக ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் கைதிகளுக்கும் அவர்கள் உணவளிப்பார்கள். இன்னமா நுத்துமிக்கும் லி வஜ்ஹில்லா லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா இன்னா நகாஃபு மிர் ரப்பினா யௌமன் அபூசன் கம்தரீரா. உங்களுக்கு நாங்கள் உணவளிப்பதெல்லாம், இப்படி சொல்லணுமா? நாங்க உங்களுக்கு உதவி செய்யறோமா இல்லையா? அது உணவு மூலமாகவோ உடை மூலமாகவோ பொருளாதார மூலமாகவோ ஒரு தண்ணியை கொடுப்பதின் மூலமாகவோ, இது நாங்கள் உங்களுக்கு எதுக்கு செய்யறோம் தெரியுமா? உங்களுக்கு நாங்கள் உணவளிப்பதெல்லாம் அல்லாவின் முகத்துக்காகத்தான். உங்களிடமிருந்து கூலியையோ உங்களிடமிருந்து நன்றியையோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. எங்கள் இறைவனிடமிருந்து வரவிருக்கும் சிரமமும் கடுமையும் கொண்ட அந்த நாளுக்காக நாங்கள் பயப்படுகிறோம் என்று அவர்கள் கூறுவார்கள். அப்ப உலகத்துடைய ஆதாயம் கூட கிடையாது. இது மாதிரியான சமூக சேவைகள் செய்வது என்பது எதற்காக? நாளை மறுமை நாள்ல அல்லாஹ்வுடைய அந்த சன்னிதானத்துல அவனுடைய அன்பை நாங்கள் பெற வேண்டும், அவனுடைய முகத்துக்காக தான் என்ன செய்கிறோம், இதெல்லாம் செய்கிறோம் என்று மூமின்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான் இந்த இடத்துல நமக்கு சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, ஏராளமான செய்திகள் இஸ்லாமிய மார்க்கத்துல மற்ற மக்களுக்கு உதவி செய்து நீங்கள் வாழுங்கள். நீங்கள் கண்டும் காணாமல் இருந்துடாதீங்க. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிடுறேன், அதோடு முடிஞ்சது என்று நீங்கள் இருந்து விட வேண்டாம். உங்களுடைய அண்டை வீட்டுக்காரர் பாருங்க, உங்க தெருவில் இருக்கக்கூடிய கஷ்டப்படுறவங்க யாரா இருந்தாங்க பாருங்க, அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள் என்று இஸ்லாம் நமக்கு என்ன செய்கிறது, அழுத்தம் திருத்தமா சொல்லி தருகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, சூரா பக்கரால 177வது வசனத்துல அல்லாஹ் ஒரு அழகான செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறான். கவனமா கேளுங்க. லைசல் பிர்ர அன் துவல்லு உஜுஹக்கும் கிபிலல் மஷ்ரிகி வல் மக்ரிபி வலாக்கின்னல் பிர்ர மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் வல் மலாயிகத்தி வல் கிதாபி வன் நபியின வ ஆத்தல் மால அலா ஹுப்பிஹி தவில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன வபன சபீல் வஸ்ஸாயிலீன வஃபிர் ரிகாபி வ அகாம ஸலாத்த வ ஆத்த ஸகாத்த வல் மூஃபூன பி அஹ்திஹிம் இதா ஆஹது வஸ்ஸாபிரீன ஃபில் பஅஸாயி வத்தர்ராயி வஹீனல் பஅஸ் அவுலியா உள்ளதீன சதகு வ உலாயிக ஹுமுல் முத்தகூன். ஒரு பெரிய வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான செய்திகளை சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்? கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ உங்கள் முகங்களை திருப்புவதில் மட்டுமே நன்மை இல்லை. அதாவது நன்மை தான், அது மட்டும் நீங்க நன்மை நினைச்சிடாதீங்க. நீங்க தொழுவுறீங்க, நீங்க நோன்பு வைக்கிறீங்க, நீங்க எனக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் செய்றீங்க, இது மட்டுமே நீங்க நன்மை நினைச்சிடாதீங்க. கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ உங்கள் முகங்களை திருப்புவதில் மட்டுமே நன்மை இல்லை. எதுல தெரியுமா நன்மை இருக்குது? மாறாக அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் வானவர்களையும் வேதத்தையும் நபிமார்களையும் நம்பிக்கை கொண்டு அவன் மீதுள்ள அன்பின் காரணமாக, அல்லாஹ்வின் மீது நீங்கள் வைத்த அன்பின் காரணமாக உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் இறந்து கேட்பவர்களுக்கும் அடிமைகளை விடுதலை செய்வதற்கும் செல்வத்தை வழங்கி இதெல்லாம் செய்யணுமா? ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு, வழிப்போக்கர்களுக்கு, உறவினர்களுக்கு அல்லாஹ் உங்களுக்கு தந்த பொருளாதாரத்தை வச்சு அவன் மீது கொண்ட அன்பின் காரணமாக நீங்கள் வழங்குவதும், தொழுகையை நிலைநிறுத்தி ஜக்காத்தை கொடுத்து வாக்களித்தால் தமது வாக்கை நிறைவேற்றுபவர்களும், கடும் வறுமையிலும் நோயிலும் போர்க்காலத்திலும் பொறுமையை மேற்கொள்வோருமே நன்மை செய்பவர்கள், அவர்களே உண்மையாளர்கள், மேலும் அவர்களே இரையச்சமுடையவர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான்? அழுத்தம் திருத்தமாக மற்ற மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயம்தான் முழுமையான நன்மை நீங்க பெற முடியும் என்று இந்த வசனத்தில் சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இதை உணர்ந்து நம்மால் முடிந்த அளவுக்கு நாம் வாழுகின்ற காலத்துல பிற மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பாங்கோடு வாழக்கூடிய மக்கள் நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக, இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் நம்முடைய பள்ளியில வச்சு இந்த இரத்த தான முகாம் நடைபெற இருக்கிறது. சகோதரர்கள் என்ன செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களால் நீங்க கொடுக்க முடியாட்டாலும் உங்கள் மூலமாக உங்கள் நண்பர்கள் என்ன செய்யுங்க, அழைச்சிட்டு வந்து இந்த மனிதநேயமிக்க சேவையில நீங்கள் பங்கெடுத்துக் கொண்டு இதற்குண்டான நன்மையை பெறுமாறு உங்களிடத்தை கேட்டுக்கொள்கிறோம். உங்களால் முடிந்த ஒத்துழைப்பை தாருங்கள். பொருளாதார ரீதியாகவோ உடல் உழைப்பு மூலமாகவோ அல்லது இரத்தத்தின் மூலமாகவோ நீங்கள் உதவி செய்யுமாறு உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நன்மை செய்யக்கூடிய மக்களாகவும் அந்த நன்மைகளுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பிரதிபலனை நமக்கு தரக்கூடிய ஒரு நிலையையும் அல்லாஹ் ஏற்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.